இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் VTS Finance GmbH. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளிலையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமான மிக முக்கியமான மாற்றங்கள் நிகழ இருக்குது. அதாவது நிகழ ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மார்ச் மாத தொடக்கத்திலிருந்து இந்த மாற்றங்கள் மக்களுக்கு நல்லதா தீயதா என்னதான் செய்ய போகுது இந்த மாற்றங்கள் அப்படின்றத விரிவா ஆராய போது இந்த எபிசோட். அதனால மறக்காம ஸ்கிப் பண்ணா video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இந்த மாதத்தோட, அதாவது மார்ச் மாத ஆரம்பத்தில் இருந்தே பல மாற்றங்கள் சுவிட்சர்லாந்துல, மிக முக்கியமாக சுய ஓட்டுநர் கார்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து பிரபலமான பாசல் ஃபஸ்ட்நாச் கார்னிவல் வரைக்கும் பல முக்கியமான மாற்றங்கள் நிகழ இருக்குதுங்க. அதாவது மார்ச் 1, 2025 இருந்து சுய ஓட்டுநர் வாகனங்கள் சுவிஸ் சாலைகள்ல அதிகாரப்பூர்வமாக அனுமதிக்கப்பட போகுது. இதனால சாலை பாதுகாப்பு அத்தோட போக்குவரத்து ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கான அடுத்த படிக்கு கொண்டு போறதுக்கான ஒரு வழியாக அரசாங்கம் இதை பார்க்குது. செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படக்கூடிய இந்த தன்னாட்சி வாகனங்கள் இருக்கு இல்லையா, சாலை விபத்துகளுக்கு முக்கிய காரணமான மனித பிழைகளை நீக்க போகுது, குறைக்க போகுது விபத்துகள் அப்படின்னு சொல்லப்படுது. பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூட் ஆஃப் லவுசானுடைய உதவி பேராசிரியராகவும் போக்குவரத்துக்கான காட்சி நுண்ணறிவு ஆய்வகத்தினுடைய தலைவராகவும் செயற்படக்கூடிய அலெக்சாண்ட்ரே அலாஹி என்ன சொல்றாருன்னா, சுய ஓட்டுநர் தொழில்நுட்பம் கொண்ட கார்கள் இருக்கு இல்லையா, சாலைகளை பாதுகாப்பானதாகவும் போக்குவரத்தை ரொம்பவே திறமையாகவும் மாற்ற ஆற்றல் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா ஏப்ரல் 2, 2025 முதல்ல ஒரு மிக முக்கியமான மாற்றம் சுவிஸ் குடிமக்களுக்கு. இங்கிலாந்து நாட்டவர்கள் அல்லாத பிற ஐரோப்பிய பயணிகளோட ஐக்கிய ராஜ்யத்துக்குள்ள நுழைகிறதுக்கு ETA அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னணு பயண அங்கீகாரம் அத்தியாவசியமா தேவைப்பட போகுது. இருந்தாலும் இந்த டிஜிட்டல் நுழைவு அனுமதிக்கான விண்ணப்பங்கள் வந்து மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் ஆரம்பிக்க போகுது. மின்னணு பயண அங்கீகாரம் வந்து 10 பிரிட்டிஷ் பவுண்ட்கள், அதாவது சுமார் 11.20 சுவிஸ் பிராங்குகள் அப்படின்னு மதிப்பிடப்படுது. இருந்தாலும் இந்த விலை பின்னாடி இன்னும் தீர்மானிக்கப்படாத தொகுதியில 16 பவுண்டுகளாக உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக சுவிட்சர்லாந்தினுடைய மிகவும் பிரபலமான திருவிழா கோலாகல கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லப்படுறது பாசல் ஃபர்ஸ்ட் நாச். மார்ச் 10ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 10ஆம் தேதி அதிகாலையில் தொடங்கி மார்ச் 12ஆம் தேதி வரை நீடிக்க போது இந்த திருவிழா. இந்த நிகழ்வு சரியா அதிகாலை 4 மணிக்கு மோர்கெஸ்ட்ராய்ஜோட தொடங்க போகுது. அப்போ நகர மையத்தில் இருக்கிற எல்லா விளக்குகளும் வந்து அணைக்கப்பட்டுரும். இதுல பங்கேற்கக்கூடிய பங்கேற்பாளர்கள் வந்து விளக்குகளை ஏந்திய மாதிரி இசையோட சேர்ந்து தெருக்கள்ல அணிவகுத்து செல்ற ரொம்ப அழகான காட்சியை பார்க்கலாம். இது வெறும் திருவிழா கிடையாது. பாசலினுடைய கலாசாரத்தின் ஆழமான பகுதி என்று நம்பப்படுது. 3 நாட்களுக்கு நகரம் வந்து இசை, அணிவகுப்புகள், வண்ணமயமான ஆடைகள் அப்படின்னு ரொம்பவே அற்புதமா காட்சிப்படுத்தப்பட போகுது. இந்த விழா ரொம்பவே தனித்துவமா இருக்குதுங்க. இது யுனெஸ்கோவினுடைய அருவமான கலாசார பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த மாதம் 12ஆம் தேதி என்ன மாற்றம் அப்படின்னா, இந்த ஆண்டு தொடக்கத்துல தன்னுடைய ராஜினாமாவை அறிவிச்ச பாதுகாப்பு அமைச்சர் வயோலா அம்ஹட்டுக்கு பதிலா சுவிஸ் நாடாளுமன்றம் இருக்கு இல்லையா, கூட்டாட்சி கவுன்சிலினுடைய புதிய உறுப்பினரை தேர்ந்தெடுக்க போகுது. புதிதா தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய கூட்டாட்சி கவுன்சிலர் பாதுகாப்பு துறையினுடைய தலைவரா தன்னுடைய பங்கை ஏற்றுக்கொள்ள போறார். அத்தோட 7 உறுப்பினர்களை கொண்ட சுவிஸ் அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான பகுதியாகவும் மாறுவார். சுவிஸ் அரசியல் மரபை பின்பற்றி அமைச்சினுடைய வாரிசு கூட்டாட்சி கவுன்சில் நீண்ட கால சமநிலையை பராமரிக்கிறதுக்கு அதே அரசியல் கட்சியான மைய கட்சியிலிருந்து வர வேண்டும் என்றும் சொல்லப்படுது. அடுத்த மாற்றம் மார்ச் 20ஆம் தேதி வசந்த காலத்தினுடைய தொடக்கத்திலிருந்து வரப்போது. என்ன மாற்றம்னா, இந்த மாதம் 20ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு அதிகாரபூர்வமா தொடங்க போகுது. இது வசந்த உத்தராயணத்தை குறிக்குது. சூரியன் பூமத்திய ரேகைக்கு நேர் மேலே இருக்கிற தருணம் தான் இது அப்படின்னு சொல்லப்படுது. பகலத்தோட இரவு நீளத்தை சமமா மாத்துறது. பருவம் மாறும்போது சுவிட்சர்லாந்துல இருக்கிற மக்கள் நீண்ட மற்றும் வெப்பமான நாட்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்ததா இந்த மாதம் 30ஆம் தேதி பகல் சேமிப்பு நேரத்துக்கு கடிகாரங்கள் முன்னோக்கி செல்ல போகுது. இந்த மாதம் 30ஆம் தேதி எடுத்துக்கிட்டு அதிகாலை 3 மணிக்கு சுவிட்சர்லாந்துல இருக்கிற கடிகாரங்கள் பகல் சேமிப்பு நேரத்தினுடைய தொடக்கத்தை குறிக்க 1 மணி நேரம் முன்னோக்கி நகரப்போகுது. இதனுடைய பொருள் சூரியன் உதயம் அதோட சூரிய அஸ்தமனம் இருக்கு இல்லையா, 1 மணி நேரம் கழித்து தான் நிகழுமா. இதனால மக்களுக்கு மாலையில அதிக பகல் வெளிச்சம் இருக்க போகுது. அடுத்ததா இந்த மாதம் 31ஆம் தேதி என்ன மாற்றம்னா, சுவிஸ் குடியிருப்பாளர்களுக்கு முக்கியமானது. இந்த மாதம் 31ஆம் தேதி வரி வருமானங்களை சமர்ப்பிக்கிறதுக்கு காலக்கெடு விதிச்சிருக்காங்க. இருந்தாலும் பேர்ன் மற்றும் வாட் போன்ற சில மாகாணங்கள் இருக்கு இல்லையா, மார்ச் 15ஆம் தேதிக்கு முன்னதாகவே காலக்கெடுவு கொடுத்திருக்கு. உங்களுடைய வரி அறிவிப்பை முடிக்க உங்களுக்கு அதிக நேரம் தேவைப்பட்டா உங்க மாகாணத்தில் இருக்கக்கூடிய வரி அதிகாரிகள்கிட்ட நீட்டிப்பை கோரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணக்கியல் நிறுவனங்களை பயன்படுத்துறவங்களுக்கு நீட்டிப்புகள் பொதுவா அவங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சார்பா தான் கோரப்பட போகுது. உங்களுக்கு தெரியாட்டா உங்க கணக்காளரிடமிருந்து உறுதிப்படுத்தல் கடிதம் இல்லைன்னா இமெயில சரி பார்த்துக் கொள்ளுங்க. அடுத்ததா இந்த மாத இறுதியில சூரிச்சிலிருந்து புதிய விமான வழித்தடங்கள் வரப்போகுது. அதாவது இந்த மாத இறுதியில இருந்து சூரிச்சில இருந்து EasyJet புதிய விமானங்கள் வரப்போகுது. இம்மாதம் 30ஆம் தேதியிலிருந்து பயணிகள் ஸ்பெயினுடைய பல்மாவிற்கு தினமும் போகலாம் என்று சொல்லப்படுது. கூடுதலா இந்த மாதம் 31ஆம் தேதி முதல் ஸ்பெயினின் மலக்காவிற்கு விமானங்கள் வாரத்திற்கு 4 முறை இயக்கப்படக்கூடிய சாத்தியமான அட்டவணையையும் ஏற்படுத்தி இருக்காங்க. இப்படி இந்த மாதம் பூராகவும் பாரம்பரிய நிகழ்வுகளோட பல மாற்றங்கள் சுவிட்சர்லாந்துல நிகழப்போகுது. இது எல்லாமே பயணிகள், வரி செலுத்துறவங்க, அத்தோட சுவிட்சர்லாந்துல புதிய தொழில்நுட்பங்கள்ல ஆர்வம் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகிறது என்றுதான் ரொம்பவே முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.